வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த் எக்கனாமிக்ஸ் ஆறாவது பாடம் வங்கியியல், இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், ஒரு வங்கி என்பது? ஆன்சர் ஆ, நிதி நிறுவனம். ரெண்டாவது கொஷின், ஒரு வணிக வங்கி செய்யும் பணி? ஆன்சர் இ, ஆ மற்றும் ஆ, வைப்புகளை ஏற்றுக்கொள்வது, கடன் வழங்குவது. ஆன்சர் இ, ஆ மற்றும் ஆ. மூணாவது கொஷின், வணிக வங்கிகளின் பணிகளின் இரு பெரும் பிரிவு? ஆன்சர் இ, மேற்சொன்ன அனைத்தும். முதன்மை பணிகள், இரண்டாம் நிலை பணிகள், மற்ற பணிகள். ஆன்சர் இ, மேற்சொன்ன அனைத்தும். நாலாவது கொஷின், வங்கி கடன் என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் இ, கடன் பணமும் முன்பணமும். அஞ்சாவது கொஷின், கடன் உருவாக்கம் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆ, கடனும் முன்பண பெருக்கமும். ஆறாவது கொஷின், வங்கியில்லா நிதி நிறுவனங்கள் டேஷ் வைத்திருப்பதில்லை. ஆன்சர் ஆ, வங்கி உரிமம். ஏழாவது கொஷின், மைய வங்கி நாட்டின் டேஷ் அதிகார அமைப்பு. ஆன்சர் ஆ, பணவியல். எட்டாவது கொஷின், வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது? ஆன்சர் இ, இந்திய ரிசர்வ் வங்கி. ஒன்பதாவது கொஷின், கடைசி நேரத்தில் உதவும் உற்ற நண்பன் என்ற பணியினை செய்வது? ஆன்சர் ஆ, மைய வங்கி. பத்தாவது கொஷின், வங்கி விகிதம் என்பது? ஆன்சர் ஆ, முதல் நிலை பத்திரங்களை மறு தள்ளுபடி செய்வது. பதினொன்றாவது கொஷின், ரெப்போ விகிதம் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆ, ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். பன்னெண்டாவது கொஷின், நெறிமுறை தூண்டல் என்பது? ஆன்சர் இ, தூண்டுதல் நடவடிக்கை. பதிமூணாவது கொஷின், வேளாண் மறுநிதி மேம்பாட்டுக் கழகம் துவங்கப்பட்டது? ஆன்சர் இ, ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பதினாலாவது கொஷின், நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் இ, ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பதினைந்தாவது கொஷின், ஏற்றுமதி இறக்குமதி வங்கி துவங்கப்பட்டது? ஆன்சர் இ, மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பதினாறாவது கொஷின், மாநில நிதிக் கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டது? ஆன்சர் ஆ, இந்திய அரசு. பதினேழாவது கொஷின், பணவியல் கொள்கையை வடிவமைப்பது? ஆன்சர் இ, மைய வங்கி. பதினெட்டாவது கொஷின், நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆ, இணைய வங்கி. பத்தொன்பதாவது கொஷின், ஏடிஎம் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆன்சர் ஆ, தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். இருபதாவது கொஷின், ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பு நீக்கம் எந்தெந்த மதிப்பு பணங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆ, ரூபாய் ஐநூறு மற்றும் ரூபாய் ஆயிரம்.